எந்தெந்த மாவட்டங்கள் ஆபத்தான நிலைமையில இருக்க போகுது அப்படிங்கிற தகவலோட இன்னைக்கு நம்ம சொல்ல போறோம். தயவு செஞ்சு கவனமா கேளுங்க, சாதாரணமா விட்டு போயிடாதீங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட் மினிட்ல வந்து ஆமா ப்ரோ அப்பயே சொன்னீங்க நீங்க, மழை என்ன இவ்வளோ வந்துகிட்டு இருக்கு, செம மழை, வெளியவே போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து கமெண்ட்ல போட்டுக்கிட்டு இருப்பீங்க. அதனால கவனமா கேட்டுக்கோங்க. மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் மிக கனமழையா மாறப்போகுது. எந்தெந்த மாவட்டங்கள் இந்த ஆபத்தான நிலையில் இருக்கு அப்படிங்கிறத மிக தெளிவா நம்ம பார்க்கலாம். எல்லாருமே நீங்க லைக் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமா லைக் பண்ணுங்க, 100%. அதே மாதிரி மழை பொழிவும் 100% நமக்கு வரப்போகிறது. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா வரக்கூடிய ஆபத்துல இருந்து நம்ம சுலபமா தப்பிக்க முடியும். அதுக்காக தான் டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்க இந்த டேட்டை நோட் பண்ணாலே போதும், நீங்க வரக்கூடிய மழையிலேருந்து தப்பிக்க முடியும். அதுக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் இந்த டேட் எப்போ, எந்த தேதியில நமக்கு மழை வரப்போகுது அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு தெரிய வரும். மற்றவர்கள், நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் நீங்க தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. உங்க ஸ்க்ரீன்ல நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்கும். அந்த ப்ராடக்ட்டை நீங்க கிளிக் பண்ணி நீங்க வாங்கிக் கொள்ளலாம். சிறந்த சலுகையில போயிட்டு இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு தேவையான பொருட்களும் நீங்க வாங்கிக் கொள்ளலாம். நம்ம சேனல்ல நிறைய பேர் மெம்பர்ஷிப்பாக வந்து ஜாயின் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ மெம்பர்ஷிப்பாக ஜாயின் பண்ணவங்களுக்கு thank you. வேற யாராவது மெம்பர்ஷிப்பாக இன்னும் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அவங்களும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. சூப்பர் சேட்டை பயன்படுத்தியும் நீங்கள் வந்து நம்ம சேட்டில் வந்து தெரியப்படுத்தலாம். உங்களுடைய சேட் வந்து ஹைலைட்டாக தெரியும். தமிழகத்தில் மீண்டும் கன முதல் மிக கனமழையானது பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது. ரொம்பவே ஒரு தீவிரமான மழைக்குள்ள நம்ம போக போகிறோம். எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொரு மாவட்ட வாரியாக நம்ம பார்த்துடலாம். கன முதல் மிக கனமழை கண்டிப்பாக உண்டு நண்பர்களே. ஆகவே கடும் கனமழை தேதி குறிச்சிக்கோங்க. ஏன்னா இப்பவே இந்த மாவட்டத்துல வந்து சில இடத்துல மழை வந்துட்டு தான் இருக்கு. நிறைய பேருடைய கமெண்ட் நீங்க சொல்லியிருக்கீங்க. ராமநாதபுரத்துல, புதுக்கோட்டை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இப்பவே வந்து மிதமான மழை பொழிவுகள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக பதிவாகிட்டே தான் இருக்கு. சில இடத்துல நமக்கு வந்து கனமழையும் பதிவாகி இருக்கிறது. இருந்தாலும் இந்த தேதிகள்ல மீண்டும் அடுத்த சுற்று மழை பொழிவு வரப்போது. அது எந்த தேதிகள் பார்த்துடலாம். டிசம்பர் 30, டிசம்பர் 31, ஜனவரி 1 மற்றும் 2 தேதிகளில் முதலாவதாக மாட்டக்கூடிய மாவட்டங்கள் ராமநாதபுரம் மாவட்டங்கள் சிக்கி இருக்குங்க. அதுல வந்து ராமேஸ்வரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதாவது பாம்பன் பகுதிகளில் மிக கனமழை எச்சரிக்கை உண்டு. ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன் பகுதிகள், பாம்பன், ராமேஸ்வரம் உள்ளிட்ட பகுதிகளில் மிக கனமழை எச்சரிக்கையும், ராமநாதபுரத்தினுடைய கடலோர பகுதிகளில் கனமழை எச்சரிக்கையும் இருக்கு. கீழக்கரை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், முதுகளத்தூர், அதே மாதிரி கடலோர பகுதியான தொண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கனமழை வெளுத்து வாங்கும். ஆகவே புத்தாண்டு அன்றே கனமழை தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. அதனால நம்ம வந்து ராமநாதபுரம் போகலாம் இல்லை தென்காசி போகலான்னு மட்டும் ஒரு டூர் பிளான் பண்ணி கிளம்பிடாதீங்க. தயவு செஞ்சு தென்காசி குற்றாலத்தில் வெள்ளப்பெருக்கெல்லாம் ஏற்பட போகுது, அதெல்லாம் நம்ம சொல்ல போகிறோம். அதனால் இப்போவே நம்ம வந்து நியூ இயருக்கு எங்கேயாவது ஒரு ட்ரிப்பு பிளான் பண்ணலான்னு சொல்லிட்டு ராமநாதபுரம், அதுக்கப்புறம் தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி பக்கம்லாம் வந்துடாதீங்க. மழை ரொம்ப அதிகமாக இருக்குங்கிறத முன்னாடியே இப்போ நம்ம சொல்லிடுறோம். அதுக்கப்புறம் தென்காசி மாவட்டங்கள், அடுத்தபடியாக தென்காசி மாவட்டத்தில் டிசம்பர் 31ஆம் தேதியில் பெய்யக்கூடிய கனமழை காரணமாக குற்றாலத்தில் நீர்வரத்து அதிகரித்து அங்கே வெள்ளப்பெருக்கும் ஏற்படலாம். அதனால குற்றாலம் போன்ற அருவிகள் இருக்கிறவங்க ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. புத்தாண்டு அன்று வர வேண்டாம் என்று உங்களுக்கு இப்போவே நம்ம சொல்லிடுறோம். தென்காசி மாவட்டங்களிலும் கன முதல் மிக கனமழை அதிகரிக்கும். டிசம்பர் 31, ஜனவரி 1 மற்றும் 2 தேதிகளிலும் தென்காசி மாவட்டத்தில் மிக கடுமையான மழை பொழிவு காத்திருக்கிறது. மிக கனமழை எச்சரிக்கை. செங்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், புளியங்குடியிலும் நல்ல ஒரு தீவிரமான மழை வாய்ப்பு. சங்கரன் கோயில் உள்ளிட்ட பகுதிகளிலும் பலத்த மழை எச்சரிக்கை. திருநெல்வேலி மாவட்டத்துல சில இடத்துல கனமழை, சில இடத்துல மிக கனமழை. எல்லா இடத்துலையும் திருநெல்வேலியில வந்து மிக கனமழை வராது, சில இடத்துல மட்டும். அதுதான் ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், சேரன் மகாதேவி உள்ளிட்ட பகுதிகள். அந்த திருநெல்வேலியிலிருந்து தென்காசி போற வழிகள், திருநெல்வேலியிலிருந்து தென்காசி போற வழிகளில் மிக கனமழை இருக்கும். மற்றபடி மற்ற இடங்கள்ல கனமழை மட்டும்தான் பதிவாகும். தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினம், திருச்செந்தூர் இது போன்ற கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளில் கனமுதல் மிக கனமழையும், மற்ற இடங்கள் முழுவதுமாகவே கனமழையாக தூத்துக்குடி மாவட்டத்தில் பதிவாகும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறோம். அதனால இந்த 4 மாவட்டங்கள் தான் இந்த மாத இறுதியில, அதே மாதிரி ஜனவரி மாத தொடக்கத்துல அதிக மழை வரக்கூடிய மாவட்டங்கள். அப்போ கனமழை மட்டும் எங்கெல்லாம் இருக்க போகுது? இப்போ கன முதல் மிக கனமழை நம்ம சொல்லிட்டோம் எங்க வரப்போகுதுன்னு. கனமழை எச்சரிக்கை பொறுத்த வரைக்கும் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை இங்க வந்து கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். மிக கனமழை கிடையாது. இந்த அளவுக்கு தெளிவாக யாராலுமே வானிலை அறிக்கை சொல்ல முடியாது. மழை வருமா வராதா அவ்வளவுதான், நம்ம சொல்லிக்கிட்டு போயிட்டே இருப்போம். நீங்க வந்து மறக்காம குறித்து கொள்ளுங்க. அடுத்தபடியாக டெல்டா மாவட்டத்தில் கனமழை மட்டும் எதிர்பார்த்தா போதும். டெல்டாவில் வந்து மிக கனமழை தேவையில்லை. தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை இது போன்ற மாவட்டங்கள், மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டத்தில் கனமழை மட்டும் எதிர்பார்த்தால் போதுமானது. டிசம்பர் 30, 31 மற்றும் ஜனவரி 1ஆம் தேதிகளில் கனமழை மட்டும் எதிர்பார்த்தால் போதுமானது. மிக கனமழை டெல்டாவிற்கு தேவையில்லை. அதனால உங்களுக்கு மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் பரவலாக கனமழை மட்டும் எதிர்பாருங்க.
அடுத்ததாக இப்போ உடனே எல்லாருமே சென்னையை தான் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. அதனால உங்களுக்கு இப்போ சென்னை பற்றி நம்ம சொல்லிடுறோம். வட தமிழக கடலோரம் மற்றும் உள் மாவட்டத்தில் லேசான மழை வரலாமே தவிர மிக கனமழை, அதி கனமழை இனிமே கிடையாது. வெயில் வரப்போகுது. சென்னையில வந்து நல்ல வெயில் வரப்போகுது. அதுக்கும் நீங்க தயாரா இருந்துக்கோங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி இவ்வளோ தெளிவாக மாவட்டத்தின் பேரை சொல்லி சொல்லி தான் சொல்கிறோம். இருந்தாலும் நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ல வந்து போடாதீங்க, சென்னையில் மழை நோ ரெயின் ப்ரோ அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் போடுவாங்க. அவங்கெல்லாம் வானிலை அறிக்கையை முழுமையாக கேட்காதவங்க. யார் யாரெல்லாம் சென்னையில் வந்து நோ ரெயின்னு போடுறாங்களோ அவங்கெல்லாம் வெதர் ஃபோர்காஸ்ட்டை வந்து கம்ப்ளீட்டாக கேட்காம ஸ்டார்டிங்லேயே வந்து சென்னை நோ ரெயின்னு போட்டுருவாங்க. அதனால தான் உங்களுக்கு சொல்லிடுறோம். உங்களுக்கு கொடுக்கும் போதே, வானிலை அறிக்கை கொடுக்கும் போதே தெளிவாக சொல்லப்படுகிறது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் வானம் மேகமூட்டமும் பனிப்பொழிவு மட்டுமே காணப்படும். அதிகபட்சம் அப்படியே போனாலுமே அந்த சாரல் மழை போல லேசான மழை மட்டும்தான் எதிர்பார்க்க முடியும். அதுபோல உள் மாவட்டத்திலும் பனிப்பொழிவு தான் அதிகமாக இருக்க போகுது. இது வரைக்கும் உங்களுக்கு மிதமான மழை பதிவாயிருக்கலாம். ஆனால் இனிமே உங்களுக்கு பனிப்பொழிவாக தான் இருக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, அதே மாதிரி சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியிலும் பனிப்பொழிவு அதிகரிக்கும். அதிகாலை நேரங்களில் இந்த சாரல் மழை போல வரும். ஆனால் அது வந்து ஒரு பனிச்சாரல் போல இருக்கும். மற்றபடி வந்து தீவிரமான கனமழை, மிக கனமழைலாம் கண்டிப்பாக கிடையவே கிடையாது உள் மாவட்டத்தில். ரொம்ப தெளிவாக நம்ம சொல்லிட்டோம். கடைசியாக நம்ம பார்க்க போகிறது மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூருங்க. இந்த ரெண்டு மாவட்டங்களும் டிசம்பர் 31 மற்றும் 1ஆம் தேதிகள், ஜனவரி 1ஆம் தேதிகளில் கனமழை வந்து பகுதியாக பதிவாக வாய்ப்பு இருக்கு. தென்காசி மாவட்டங்கள் இப்போ சொல்லிட்டோம் எப்போ மிக கனமழை வரும்னு சொல்லி. பார்க்கலன்னா நீங்க முதல்ல இருந்து வானிலை அறிக்கை கேளுங்க. தேனி மாவட்டங்கள் போடி நாயகனூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், இங்க வந்து கம்பம், பெரியகுளம், போடி நாயகனூர்ல வந்து பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை மட்டும் மாத இறுதியில இருக்கும். கன்னியாகுமரி மாவட்டத்திலும் விட்டு விட்டு மிதமானது முதல் கனமழை மட்டும் டிசம்பர் 31 மற்றும் ஜனவரி 1 நம்ம எதிர்பார்க்கலாம். ஆகவே மிக தெளிவாக எல்லா மாவட்டங்கள் பற்றி நம்ம அருமையாக நம்ம சொல்லியிருக்கிறோம். அந்தந்த மாவட்டத்தில் அந்தந்த தேதிகளில் சரியாக நமக்கு மழை பொழிவு கிடைத்து வடகிழக்கு பருவமழை மிக அருமையாக இந்த வருஷம் நமக்கு பதிவாகியிருக்கு. எங்கள் ஊரில் தண்ணீர் பஞ்சம் அடுத்த வருஷம் கோடை காலத்துக்கு எங்களால் சமாளிக்கவே முடியாதுன்னு சொல்லி எந்த மாவட்டமும் தமிழ்நாட்டில் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அடுத்த வருஷம் வரக்கூடிய கோடை காலத்தை சமாளிப்பதற்கு ஏதுவாகவே வடகிழக்கு பருவமழை பதிவாகி இருக்கிறது. இயல்புக்கும் அதிகமாகவே பதிவாகியிருக்கிறது. நிறைய மாவட்டங்கள், கிட்டத்தட்ட நிறைய மாவட்டத்தில் இயல்புக்கு கூடுதல் மழை பொழிவை நம்ம வந்து பார்த்திருக்கிறோம்.
தொடர்ந்து இனி வரும் நாட்களிலும் மழை தொடர்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு அறிவிப்புகளை கொடுத்துறோம். மறக்காமல் நீங்கள் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சீக்கிரமாக பண்ணுங்கள். லைக் பண்ணலன்னா 100% நீங்கள் லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலில் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு நம்ம கொடுத்துருக்குறோம். மிக குறைந்த ஆஃபரில் நிறைய ப்ராடக்ட்ஸ் போயிட்டுருக்கு. உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் வாங்கி கொள்ளலாம். ப்ராடக்ட்ஸில் நம்ம சேனலில் உங்கள் ஸ்க்ரீன்லேயும் உங்களுக்கு தெரியும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஷாப் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும், இல்லைன்னா ஸ்டோருன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்போம். அதில் நீங்கள் போயிட்டு ப்ராடக்ட்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் பயன்பெற்றுக் கொள்ளலாம். லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள்.